இன்று மார்கழி மாதம் 17வது நாள் திருப்பாவை 17வது பாசுரம் பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றோம். அனைத்து பெண்களும் ஒன்றாக சேர்ந்து நந்தகோபனுடைய அரண்மனைக்கு வந்து அந்த அரண்மனை காவலனை எழுப்பினார்கள். காவலர்களை எழுப்பி திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களை எழுப்பினார்கள். காவலர்களும் அரண்மனை வாயிற்படியை திறந்து விட்டாங்க. சிறுமியர் அனைவரும் அங்கே உள்ளே சென்று அங்கு உறங்குகின்றவர்களை எழுப்புகின்றனர். முதலில் நந்தகோபனை எழுப்புறாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அறிவுராய். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காது எழுந்திராய், உறங்காது எழுந்திராய். செம்பொற்கடல் அடிச்செல்வா பலதேவா, செம்பற்கடல் அடிச்செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய், உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உலகத்திலே மக்கள் உயிர் வாழ்வதற்கு மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமானது மானத்தோடு வாழ்வதற்கு ஆடை, அன்னமயகோசம் இந்த உடம்பு, அதனால உணவு, அந்த உணவுல முக்கியமானது நீர். இது மூன்றையும் குறைவில்லாது வழங்குகின்றானாம் நந்தகோபாலன்.
ஆடை இல்லாமல் மனிதன் வாழ முடியாது, உணவில்லாமல் வாழ முடியாது. ஆடை இல்லைன்னா மானம் போகும், உணவில்லைன்னா உயிரே போயிடும். அதனால்தான் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்றார் திருவள்ளுவர். முன்ன உடை கொடுக்கிறத, தானம் கொடுக்கிறத தடுக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன வரும்னு கேட்கிறாங்க. திருவள்ளுவர் சொன்னார், தடுக்கிறவனை விட்டுட்டார். யாரு தானம் கொடுக்கிறதை தடுக்கிறானோ அவர்கள் உறவினர்கள், அவர்களுடைய உறவுகள் எல்லாம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னர். உறவினர்களே இந்த கதியா போறாங்கன்னா அவன் என்ன கதியா போவான் நீங்களே தெரிஞ்சுக்கிட்ட. ஒரு மனிதனுக்கு முதல்ல உடை, அப்புறம்தான் உணவு. இந்த உடையும் உணவும் நீரும் இது மூன்றையும் மக்களுக்கு குறைவில்லாமல் வழங்குகின்றானாம் இந்த நந்தகோபாலன். அதனால அதை சொல்லி எழுப்புறாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அருள் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கண்ணனுடைய தந்தையாக விளங்குகிற நந்தகோபாலனை எழுப்பினார்கள். அடுத்து கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே, பெண்களை கொம்புக்கு நிகராக சொல்வார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் கொழுந்தாக நாயகமாக விளங்குகின்ற குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். யசோதை எழுந்துட்டா, அதனால்தான் அவளை எழுந்துருன்னு நாங்க சொல்லல, அறிவுராய். நாங்க சொல்வதையெல்லாம் நீ சிந்தித்து பார், உன் கணவனை பிள்ளைகள் எல்லாம் எழுப்பி விடு என்பதாக அறிவுராயின்னு சொன்னாங்க. அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று மூன்றாவது பாட்டுல சொல்வாங்க. இந்த பகவான் பார்ப்பதற்கு இங்கே பசும் குழந்தையா இருக்கிறார். அன்றைக்கு கூட வாமனாக ஒரு குள்ள வடிவத்துல போனார். மகாபலி இடத்துல நின்றார். கையேந்துகிற போது எங்க பக்கத்துல இருக்கிற சுக்கிராச்சாரியார் சொன்னார், மகாபலி இவன் குள்ளமா இருக்கான்னு நினைக்காத, இவன் எழுந்து நின்னான்னா எங்க நிற்பான்னு தெரியாது, வந்திருக்கிறவன் இவன் நாராயணன்னார். மகாபலி பார்த்தான், குருவே வந்திருப்பது நாராயணன் தான் எனக்கு தானே பெருமைன்னா என்னன்னு கேட்டார். உலகத்துக்கெல்லாம் படியளக்கின்ற நாராயணனுடைய கை கீழே கொடுக்கின்ற என்னுடைய கை மேலே, இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதே, அந்த பகவானுக்கே கொடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதேன்னா. 3 அடி நிலம் கேட்டார், கொடுத்தான். கொடுக்கின்ற போது ஒரு அடியால் இந்த உலகத்தை அளந்துட்டார்.
இன்னும் ஒரு அடியாலே வானுலகை இழப்பதற்கு காலு அப்படி மேல போறது. அப்போ அந்த ஓங்கி உலகளக்கின்ற போது கிடு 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 கிடுன்னு பூலோகம், புவர்லோகம், ஜுவர்லோகம், ஜனலோகம், தபலோகம், மகாலோகம், சத்தியலோகம் இதெல்லாம் தாண்டி போகுது அந்த பாதம். அப்படி ஊடுருவி கொண்டு சென்ற அந்த திருவடிகளை உடையவர். அதை அந்த பெருமையை இங்கே ஸ்ரீ ஆண்டாள் அந்த பகவானுக்கே சொல்லி எழுப்புகின்றாள். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வாம் பலதேவா. பலதேவன்னா பலராமர். உன்னுடைய தம்பியும் நீயும் உறங்குவதற்காக வந்தவர்களா நீங்க? நீங்கள் விழிப்போடு இருந்தாதானே உலகம் விழிப்பா இருக்கும். நீங்க எதை செய்கிறீர்களோ அதுதானே இந்த உலகம் செய்யும். நீங்களே இப்படி உறங்கிக் கொண்டிருந்தால் மற்றவர்கள்லாம் உறங்காம என்ன செய்வார்கள்? அதனால உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே. அம்பரம்னா ஆடை, ஆடைக்கு அம்பரம்னு பேர். வெள்ளை ஆடைக்கு சுவேதாம்பரம்னு பேர். சுவேதம்னா வெள்ளை. பலராமருக்கு நீல ஆடை, அந்த நீல ஆடைக்கு நீலாம்பரம்னே பேர் அவருக்கு. பொன்னாடைக்கு என்ன பேரு? கனகாம்பரம்னு பேர். கனகம்னா பொன், கனகாம்பரம்னு சொல்றேன் இல்லையா, அம்பரம்னா ஆடை. அதே மாதிரி பீதாம்பரம்னு சொல்லுவாங்க. பேதம்னா பட்டு, பட்டு ஆடைக்கு பீதாம்பரம்னு பேரு. பொன்னாடைக்கு கனகாம்பரம்னு பேரு. வெள்ளை நிற ஆடைக்கு சுவேதாம்பரம்னு பேர். நீல ஆடைக்கு நீலாம்பரம்னு பேர். அப்படிப்பட்ட ஆடையும் தண்ணீரும் சோறும் அறம் செய்கின்ற நந்தகோபனே எழுந்தருள்வாய் என்று நந்தகோபனை எழுப்பினார்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தாக விளங்குகின்ற குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று யசோதை எழுப்பினார்கள். அம்பரம் ஊடறுத்து. அம்பரம், அம்பரம்னா இங்கே வானத்தை குறிக்கும். இந்த வானம் எல்லை கடந்திருக்கின்ற அந்த வானத்தை ஊடறுத்து கொண்டு ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். நீ எப்பவும் உறங்கிக் கொண்டிருப்பாய்ன்னு தெரியும், ஆனால் அந்த உறக்கம் பேருறக்கமாக இருந்து விடக்கூடாது. நீர் எழுந்து உங்களை நாடி வந்திருக்கின்ற, உன்னுடைய பெருமைகளை பாடி வந்திருக்கின்ற எங்களுக்கு நேற்று நன்னலே நீ வாய் நேர்ந்தாய். என்னென்ன எங்களுக்கு தருவதாக நீ சொன்னாயோ அதையெல்லாம் தந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும், எங்களுக்கு அருள வேண்டும் என்று பகவானை எழுப்பி, அப்புறம் பலதேவராகிய பலராமரை எழுப்பி, உம்பியும் நீயும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கலாமா? உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். செவ்விய தங்கத்தால் செய்யப்பட்ட வீரகண்டா மணியை அணிந்த திருவடியை உடைய செல்வனே பலராமா, உன் தம்பி ஆகிய கண்ணபிரானும் நீயும் இப்படி உறங்காதீர்கள், எழுந்திருங்கள் எழுந்திருங்கள், எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வதற்கு எழுந்து வாருங்கள் என்று பெண்களெல்லாம் இப்படி திருப்பள்ளி எழுச்சி பாடி பகவானை எழுப்பினார்கள். இப்படி எழுப்பியதாக இந்த இனிய பாடல் அமைந்திருக்கின்றது.